ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாம்பார் வைக்க போகிறோம். கத்திரிக்காய், பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் வச்சு இந்த மூணு காய் வச்சு இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாய் பற்ற வச்சாச்சு. கடாய் நல்லா காயட்டும். சாம்பாருக்கு தேவையான எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு மூணு ஸ்பூன் போதும். ஏன்னா கடைசியாக வந்து தாளிச்சி கொட்டுவோம் எண்ணெய் விட்டு. ஸோ அதனால் ரொம்ப எண்ணெய் தேவையில்லை. நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்ச பார்த்து கருவேப்பிலை எண்ணெய் வந்து சூட்லேயே வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு ஒன்று ஒன்று பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு வந்து நல்லா வறுத்தாச்சு. இது கூட இப்போ வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். சாம்பாருக்கு வந்து நிறைய பேர் வந்து சாம்பார் வெங்காயம் போடுவாங்க, சில பேர் வந்து பெரிய வெங்காயம் தான் போடுவாங்க. ஸோ நம்ம வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம். அதை வந்து நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. சாம்பார் வெங்காயம் வச்சுக்கோங்க, அதை வந்து அப்படியே முழுசாகவே போட்டுக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னும் போது கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி போடுங்க, ரொம்ப பொடிசாக போட்டாங்க. ஏன்னா சாம்பார் வெங்காயம் ஆல்ரெடி வந்து சின்னதாக தான் இருக்கும். ஸோ இதை நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் சரியாக வணங்கலை அப்படின்னா சாம்பார் வந்து டக்குன்னு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். சில பேர் சொல்லுவாங்க, நான் சாம்பார் வச்சா சீக்கிரமாக கெட்டு போயிடுது அப்படின்வாங்க. வெங்காயம் வந்து பச்சையாகவே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கெட்டு தான் போகும். வெங்காயம் வந்து நல்லா கோல்டிஷாக வர அளவுக்கு வணக்கிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு வந்தால் போதும். ரொம்ப அதுக்குன்னு தீய விட்டுறாதீங்க, அப்புறம் சாம்பார் டேஸ்ட் எல்லாம் போயிடும். ஸோ இது கூட வந்து இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் வந்து பார்த்திங்கன்னா நான் நீட் நீட்டாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சாம்பாருக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரம் வந்து தக்காளி வந்து மசிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் நீட் நீட்டாக போடுறேன். தக்காளி நல்லா வந்து வெங்காயத்தோட ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி வணங்கணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சும்மா அதை இவ்வளோ போட்டால் போதும். கல் எப்பயுமே வந்து தக்காளி வணங்கிறதுக்கு உப்பு சேர்த்தா வந்து சீக்கிரம் வணங்கிடும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், தெரியாமல் இருக்கலாம். ஸோ இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேர் வந்து தக்காளி வணங்குறதுக்கு சீனி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ சீனி போடும்போது என்ன ஆகும்னா இன்னும் குழைய ஆரம்பிக்கும். சில பேருக்கு அது பிடிக்காது, அது கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருக்கிறதுனால பிடிக்காது. ஸோ நம்ம சீனிலாம் போட தேவையில்ல, நம்ம நார்மலாகவே செய்வோம்.
பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த அளவுக்கு வந்தால் போதும். இது கூட இப்போ வந்து நம்ம சாம்பாருக்கு தேவையான காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா காய்கறி கட் பண்ணுற வீடியோ நான் எடுக்கலை, நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் நான் வந்து போடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இந்த சைஸு, பீன்ஸு சும்மா ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு வர அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. கேரட் அதே போல் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு கேரட்டை ரெண்டாக கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக போட்டுக்கோங்க. இப்போ காய் சேர்த்தோம்னா இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணிக்கோங்க, இல்லைனா வந்து தீய ஆரம்பிச்சிடும். காய்கறி வந்து எடுத்து போட்டுடலாம் எல்லா காய்கறியும். இது கூட தேவைப்படுறவங்க முருங்கைக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாம்பார் நல்லா வாசனையாகவும் இருக்கும். கேரட் வந்து ரொம்ப சேர்த்துக்காதீங்க. கேரட் வந்து ஏன்னா வந்து நம்ம புளி கரைசல் தக்காளிலாம் போடுறதுனால அதுவே கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நம்ம கேரட் போடும்போது என்ன ஆகும்னா குழம்பு ரொம்ப இனிப்பாக இருக்க மாதிரி ஒரு ஃப்ளேவர் வந்து கிரியேட் ஆகிடும். ஸோ அதனால் வந்து கேரட்டை கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஒரு கேரட்னாவே போதும், ரொம்ப நிறைய போட்டுட்டா வெறும் கேரட் சாம்பார் ஆகிடும். ஸோ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து நல்லா ஃபுல்லாக வச்சுக்கோங்க. காய் வந்து ஒரு ஒரு அளவுக்கு ஒரு கால் வாசி வந்து இதிலே வணங்குறதுலேயே வந்து வெந்துடணும். கொஞ்ச நேரம் இப்படியே விடுவோம். ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் வந்து விட்டு திரும்ப கிளறி விடுவோம். இப்போ வந்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். காய் வந்து இன்னும் குக் ஆகலை, இப்போ தானே போட்டிருக்கோம். ஸோ கொஞ்சம் நேரம் ஆகும், இப்போ தான் வந்து காய் ஹீட்டே ஆகியிருக்கும். ஸோ இது கூட வந்து இப்போ நம்ம வந்து எப்பயும் வச்சாலுமே சாம்பாருக்கு பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பருப்பு வந்து வாழ்வுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இன்னொரு மருத்துவ குணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அது வாழ்வு பிரச்சனையை வந்து நீக்கும். இன்னும் வந்து டேஸ்ட். மஞ்சள் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் வந்து சாம்பாருக்கு டேஸ்ட் கொடுக்கும், இன்னொன்று வந்து கலர் கொடுக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் எல்லா காயிலையும் வந்து ஒட்டார ஒட்டுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இன்னும் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் மினிட்ஸ் மட்டும் குக் ஆனால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து பருப்பு கடைசியில் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். காய்கறி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து போட்டிருக்கிறதுனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான காய்கறி வந்து போடுறதுனால வந்து நமக்கு சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வதங்கி போன காய்கறிலாம் போட போட்டால் டேஸ்ட் என்ன வச்சாலும் டேஸ்ட் வராது. ஸோ எப்பயுமே வந்து வாங்கி உடனே அப்போவே செய்யறதுக்கு மட்டும் வாங்கி ஃப்ரெஷ்ஷாக செய்யுங்க. வீட்டில் வாங்கி ஸ்டோர் பண்ணாதீங்க. இப்போ வந்து நல்லா காயை கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா அப்படியே விட்டால் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதில் எப்படி நம்ம காய் வந்து கால்வாசி வெந்துச்சுன்னு கண்டுபிடிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கத்திரிக்காய் வந்து கலர் சேஞ்ச் ஆகும். மீதி காய் வந்து இப்போ சேஞ்ச் ஆகாது. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் காய் சேஞ்ச் ஆகும். கத்திரிக்காய் மட்டும் கலர் சேஞ்ச் ஆகும். இந்த பேக் சைட் பார்த்தீங்கன்னா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். நான் அதை உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன், அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பண்ணும்போது அதே போல் பண்ணுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதோ நம்ம போட்டதை விட கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்தாலே போதும். பாருங்க, இந்த ஸ்டேஜ் வந்தாலே போதும் நமக்கு. சில பேர் வந்து பருப்பு கூட வந்து காய்கறியை வந்து கட் பண்ணி போட்டு செய்வாங்க. அது அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்காது. சாம்பார் ஒரு டைமுக்கு மேலே திரும்ப சாப்பிட பிடிக்காது. நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி இந்த மாதிரி வணக்கி செய்யும் போது தான் வந்து டேஸ்ட் கொடுக்கும். பருப்புலேயே வேக வைக்கும் போது அது பருப்பு கூடயே வந்து வேகுது, நமக்கு டேஸ்ட் கிடச்சிரும்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஸோ அது டேஸ்ட்டே வராதுங்க. அது தனி டேஸ்ட்டு தான், இது தனி டேஸ்ட் தான். இப்போ வந்து காய் நல்லா வணங்கிடுச்சு. ஸோ இது கூட வந்து நான் ஆல்ரெடி பருப்பு கரைசல் வந்து கல் சட்டியில் தான் கடைஞ்சி வச்சுருக்கேன். அந்த கல் சட்டியில் கடைஞ்சி வச்சிருக்க பருப்பு கரைசல் வந்து நான் இது குக்கரில் தான் வேக வச்சேன். நீங்கள் கடாயில் காய வேக வைக்கிறவங்களும் வேக வச்சுக்கலாம். இது பருப்பு கரைசல் வந்து ஊற்றிக்கலாம். சட்டியில் வந்து பருப்பு எப்பவுமே கடைங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் கொடுக்கும். நம்ம வந்து க அந்த குக்கர்லேயே வந்து சில பேர் வந்து ஹீட்டோட ஹீட்டாக இது பண்ணால் நல்லா மசிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இந்த மாதிரி இந்த இதில் வந்து இவ்வளோ திக்னஸ் வச்சிங்கன்னா கொதிச்சோடனே இன்னும் ரொம்ப திக்காயிடும். ஸோ அதனால் இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம சேர்க்கணும். ஒரு சொம்பு தண்ணினா போதும். ஏன்னா அடுத்து நம்ம புளி கரைசல் வேற ஊற்றுவோம். ஸோ அதனால் வந்து ரொம்ப தண்ணி ஆகிடும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த இந்த பதத்துக்கு வந்தால் போதும். இது கொதிச்சோடனே எவ்வளோ திக்காக வருதுன்னு நீங்களே பாருங்களேன். இப்போ வந்து இது கூட வந்து உப்பு, மிளகாய் பொடி இதை சேர்க்கணும். ஸோ உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி வணக்கக்குள்ளே போட்டிருப்போம். ஸோ இப்போ வந்து உப்பு க கல் உப்புன்றதுனால நான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் இந்த அளவுக்கு போட்டாலே கரெக்டாக தான் இருக்கும். இப்போ இது கூட மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நுர கட்ட ஆரம்பிச்சிச்சு, பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து காரம் கம்மியாக தான் எங்கள் வீட்டில் மிளகா பொடி அரைச்சிருக்கோம். ஸோ அதனால் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். சில பேர் வந்து சாம்பார் பொடி போட்டுப்பாங்க, அதுவும் ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து இது நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து நல்லா குழம்புல வந்து கரைஞ்சிடணும். கட்டிக்கிட்டே இல்லாமல் வந்து கரைச்சி விட்டுருங்க. பார்த்திங்கன்னா மிளகா பொடி போட்டோடனே கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதுக்கு நம்ம தனியாக கலர்லாம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லைங்க. நம்ம குழம்பு மிளகா பொடியே மிளகா பொடியே போட்ட உடனே குழம்பு திக்னஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். பார்த்திங்கன்னா முன்ன த தண்ணியாக இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் திக்னஸ் இருக்கும். நீங்கள் அதே சாம்பார் பொடி போடுறீங்க அப்படின்னும் போது இன்னும் திக்னஸ் கொடுக்கும், அது கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி இதுக்கும் அதுக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை, ரெண்டுமே ஒன்று தாங்க. வீட்டில் அரைக்கிறதுக்கும் அதுக்கும் ஒன்றும் வித்தியாசம்லாம் எதுவும் பெருசாலாம் இல்லை. இதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. காய் வேகிற அளவுக்கு கொதித்து பார்த்து புளி சேர்த்து குழம்பு இறக்குற வேலை தாங்க. இப்போ வந்து கொதிக்க விட்டுடலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஓரத்தில் இருக்க நுரை கட்டி இருக்கிறதுலாம் வந்து நடுவில் தள்ளி விடுங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த பருப்போட சாந்து ஃபுல்லாக வந்து இந்த கடாயிலே ஒட்டிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ நமக்கு அந்த டேஸ்ட் வந்து கிடைக்காம போயிடும். ஸோ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த பெருங்காய ஸ்மெல்லு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக வரும்னு தோணுது. ஏன்னா ஸ்மெல் நல்லா இருக்குது. இதை நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொதிக்க விடுங்க. குழம்பு வந்து நல்லா கட்டியாயிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து தண்ணி அவ்வளோ தண்ணியாக வச்சோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குங்க குழம்பு. ஸோ நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு. நீங்கள் வந்து கையில் பிடிச்சு பார்க்கலாம் காய் வெந்திருக்கா அப்படின்ட்டு. பாருங்கள், கத்திரிக்காய் வந்து ஆல்மோஸ்ட் வந்து வெந்துட்டுருக்கும். இப்படி அமுக்கணுன்னே அமுங்கணும், அமுங்குது. ஸோ அதனால் வந்து காய் நல்லா வெந்துருச்சு. இது கூட வந்து இப்போது புளியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா இந்த ஓரத்தில் இருக்க அந்த பருப்பு சாந்து எல்லாத்தையும் வந்து அந்த குழம்பு கூடயே சேர்த்து விட்டுருங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக தான் போகும், காஞ்சிரும். நம்ம குழம்பு இறக்கணுன்னே பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக ஆக ஆரம்பிச்சிரும். புளி கரைசலை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான புளி கரைசல் மட்டும் சேர்த்தா போதும். இது இது வந்து ரெண்டு மூணு தடவை இது பண்ணுவாங்க. நம்ம அதுமாதிரி பண்ண தேவையில்ல. ஒரு இதிலே வந்து புளிப்பு சாறு வந்து நல்லா இறங்குற மாதிரி புளி இது. ஸோ அதனால் வந்து நம்ம ரெண்டு தடவை இது போட தேவையில்ல. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது பச்சை புளி வாசனை போகிற அளவுக்கு கொதிச்சா போதும். ரொம்ப திக்காக தேவையில்லை. இதுக்கு மேலே குழம்பு ஒரு கொதி இல்லை ரெண்டு கொதி வந்தால் போதுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பிக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் மட்டும் கொதிச்சா போதுங்க. நமக்கு சூடான சுவையான சாம்பார் ரெடி ஆகிடும். இதை வந்து நீங்கள் சாதம் வடித்து நல்லா பல பலன்னு சாதம் வடித்து அதில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இதில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து நெய் சேர்த்தும் வந்து சாப்பிடுவாங்க. அது விருப்பப்பட்டவங்க ஆப்ஷன் தான், நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். வந்து சாப்பாட்டில் வந்து சாம்பார் ஊற்றுனதுக்கப்புறம் நெய் ஊற்றி சாப்பிடுங்க. தாளிக்கும் போதே சில பேர் வந்து நெய் ஊற்றிலாம் இது பண்ணுறாதீங்க, அது சாம்பார் டேஸ்ட் வராது.
டேஸ்டான சாம்பார் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதுக்கான தாளிப்பு வந்து தாளித்து கொட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க, இது வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரை இறக்கி நம்ம அந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வாசனையே செம்மையாக இருக்குது. தாளித்து கொட்டணும்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாயை வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் தாளிக்கிற கரண்டி இருந்தாலும் வச்சுக்கோங்க. இதில் வந்து இப்போ நிறைய போடுறதுனால சின்ன கரண்டி கரெக்டாக இருக்காது அப்படின்றதுனால தான் வந்து நான் பெருசு வச்சுருக்கேன். கடாய் நல்லா காய விட்டுருங்க. தண்ணி இல்லாமல் காய வைங்க. இல்லைன்னா தண்ணி இருந்து எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா மேலே தெறிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் எப்போ சாம்பார் செஞ்சாலும் வந்து இந்த மாதிரி தாளிச்சி கொட்டினீங்கன்னாவே சாம்பார் டக்குன்னு கெட்டு போகாது. இவ்வளோ இவ்வளோ போதும். நீங்கள் நிறையலாம் எண்ணெய் ஊற்றணும் அவசியம் இல்லை. இந்த மாதிரி தாளிச்சி கொட்டி செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் இன்னும் ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கடுகு, ஆல்ரெடி கடுகு போட்டுக்கணும், நம்ம ரவ்வோன்னு போட்டுக்கிட்டா போதுங்க. இந்த கடுகு கூடயே வந்து பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா, அடுத்தது சீரகம், இந்த மூணையும் போட்டு நல்லா வணக்கிடலாம். ஃபஸ்ட்டு இப்போ ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா சீரகம் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெடிக்கிற ஸ்டேஜில் வந்து பூண்டு கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா வணக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தாளிச்சு கொட்டும் போது எப்பயுமே பெருங்காயத்தூள் சேர்த்து தாளிச்சு கொட்டி பாருங்க, அது டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் ஓப்பன் பண்ண உடனே வந்து நல்ல மணமாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து நல்லா கொஞ்சம் கலரிஷாக ஆயிடுச்சு, ஸ்மெல்லும் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சூட்டோடு எடுத்து அந்த சாம்பாரில் வந்து கொட்டிடலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வணக்கி வச்சிருந்த இது எல்லாத்தையும் அப்படியே தூக்கி சாம்பாரில் கொட்டினாலே இப்படி சொய்யன் ஸ்மெல் அந்த சவுண்டு வந்ததுனாவே சாம்பார் நல்லா வந்துடும், நல்லா மணமாக இருக்கும்னு அர்த்தம். நீங்கள் அந்த சூட்டோடு ஊற்றும் போது தான் அந்த மாதிரி வருமே சொய்யன் சவுண்டு. பார்த்திங்கன்னா செம்ம வாசனையாக இருக்குது. போயிட்டு இப்போ உடனே சாப்பிட போகிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதுமாதிரி தாளிச்சு கொட்டி செய்யும் போது வந்து சாம்பார் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீட்டில் வந்து மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி தாளிச்சு தான் கொட்டி வைப்பாங்க. ஸோ அப்படி வைக்கும் போது தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் செய்யறதுக்கும் அதுக்கும் இதாங்க டிஃப்ரெண்ட்டு, வேறு ஒன்றும் டிஃப்ரெண்ட் கிடையாது. ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
Thank you so much friends.